ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குட்டி சாத்தானால் ஒரு ஃபேமிலியே பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க இறந்தும் போயிடுறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் இருக்கிற மதுரை மாவட்டத்துக்கு அருகாமையில் தான் நடந்தது. இந்த சம்பவத்தில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு அண்ணா வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து போகிற வர பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுறது, அந்த ஊரில் சில பொண்ணுங்க கிட்ட வந்து தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அந்த ஊர்க்காரங்க 2-3 டைம் அவரை அடிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் சரி போனால் போது, இது நமக்கு பழகுனது தானே அப்படின்னு இருந்திருக்காரு. அவர் இருக்க அதே ஊரில் மணிகண்டன் சொல்லி ஒரு அண்ணா வந்து புதுசாக திருமணமாகி அந்த பொண்ணை வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு வராரு. இந்த அண்ணாக்கு வந்து அந்த பொண்ணு மேலே ஒரு ஆர்வம், அதாவது இவ அழகாக இருக்கா, வாழ்ந்தால் நம்ம இவ கூட தான் வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டு ஏற்பட்டிருக்கு. அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மணிகண்டன் வேலைக்கு போனதுக்கப்புறம் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகவும் வரவுமா இருந்திருக்காரு. பட் அந்த அக்காவுக்கு வந்து இவர் தப்பான எண்ணங்களில் அந்த வீட்டுக்கு வராருன்றது தெரியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏதோ ஒரு பொருள் கொடுக்கும்போது அவங்க கையை பிடிச்சிட்றாரு. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சவுண்ட் விட்றாங்க. உடனே இந்த அண்ணா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு மாதிரி அசிங்கமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அங்கேருந்து வந்துடுறாரு. வந்துட்டு கோவிலில் அமைதியாக உட்காந்துருக்காரு. அந்த கோவில் பூசாரி வந்து கேட்குறாரு, என்னடா இப்படி உட்காந்துருக்க, என்னாச்சு அப்படின்னு. எனக்கு வந்து ஒரு பொண்ணை வந்து நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடு, அந்த பொண்ணு ஆட்டோமேட்டிக்காக உன்கிட்ட பேசும்ல அப்படின்னு இருக்காரு. இல்லை இல்லை, அந்த பொண்ணு தெரிஞ்ச பொண்ணு கிடையாது, தெரியாத ஒரு பொண்ணு, அதாவது வேற ஒரு பொண்ணு, ஆனால் அந்த பொண்ணு எனக்கு வேணும், நீ என்னன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. சரி, நான் கொடுக்குற ஒரு கார்டு, ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன், அந்த கார்டில் போய் நீ பாரு, இவர் வந்து கொல்லிமலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. இவரும் அந்த விசிட்டிங் கார்டு எடுத்துகிட்டு அந்த கொல்லிமலைக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 65 வயசுக்கிட்டே இருக்கார் அந்த மந்திரவாதி. அவர் வந்து பிளாக் மேஜிக்லாம் செய்வாங்கள்ல, அதில் வந்து ரொம்ப பேர் வாங்கினவர். அவர்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மாதிரி பூசாரி என்னை இங்கே அமுச்சு விட்டாரு, எனக்கு நீங்கள் மாந்திரிகம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த முதியவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி இது நாள் வர நிறைய பேர் என்கிட்ட வந்து மாந்திரிகம் அதாவது கற்றுக்கிட்டு போயிருக்கிறாங்க, நிறைய பேர் மாந்திரிகம் செஞ்சுக்கிட்டு போயிருக்காங்க, மாந்திரிக கட்டு எடுக்க வந்திருக்காங்க, நீ ஒரு ஆள் தான் எனக்கு அசிஸ்டண்ட்டாக வரேன்னு சொல்லியிருக்க, ஸோ நான் உனக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறேன், ஆனால் இதுக்கு வந்து சில மனக்கட்டுப்பாடு வேணும், பணம் நிறைய செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த அண்ணா சொல்கிறாரு, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு இதை கற்றுக் கொடுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த முதியவர் சொல்கிறாரு, இங்கே பாரு தம்பி, நீ செலவு பண்ணுற காசு வந்து எனக்காக இருக்காது, அது வந்து குட்டிச்சாத்தான் அப்படின்ற ஒரு தெய்வத்தை வந்து நம்ம கேரளாவிலேருந்து வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வந்து அதுக்கு வந்து உரியேற்றி உன்னோட அசிஸ்டண்ட்டாக அதை வந்து உருவாக்கி அதுக்கப்புறம் தான் நீ வந்து மாந்திரிக வித்தைகளை வந்து கற்றுக்க முழுமையடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே இந்த அண்ணா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட ஊருக்கு கிளம்பி வந்து தன்னோட அம்மா கிட்ட, அம்மா நான் இந்த மாதிரி வெளியூரில் வந்து ஒரு தொழில் தொடங்க போகிறேன், ஸோ எனக்கு நம்ம நிலத்து பத்திரத்தை வச்சு எனக்கு காசு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க அம்மாவும் சரி, இவ்வளோ நாள் ஊதாரியாக சுற்றிட்டு இருந்தான், ஒரு கட்டத்துக்கு மேலேயாவது அவனுக்கு புத்தி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நிலத்து பத்திரத்தை போய் அடகு வச்சுட்டு அதிலிருந்து வர்ற பணத்தை தன்னோட பையன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த அண்ணா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திரும்பவும் அந்த கொல்லிமலை அவர்கிட்ட மாந்திரிகவாதிகிட்ட போயிட்டு சொல்கிறாரு, எனக்கு பணம் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. நீ வந்து கேரளாவுக்கு கிளம்பிப்போ, நான் சொல்கிற அட்ரஸில் அங்கே வந்து குட்டிச்சாத்தான் இருக்குது, அவங்கக்கிட்ட நீ கேட்ட அப்படின்னா ஒரு கருங்குட்டிச்சாத்தானை உனக்கு கொடுத்து அனுப்புவாங்க, அதை நீ எடுத்துகிட்டு வந்து உனக்கு வேணுன்ற விஷயங்களை பண்ணிக்கோ, ஆனால் கெட்டதுக்காக யூஸ் பண்ணணும்னு நினைக்காத, முடிஞ்ச அளவு நல்லதுக்கு மட்டுமே யூஸ் பண்ண பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அனுப்பிச்சிட்றாரு அந்த அண்ணாவை. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த அண்ணா கிளம்பி கேரளாவுக்கும் போகிறாரு. அதாவது அந்த கொல்லிமலையில் இருக்க அந்த மந்திரவாதி கொடுத்த விசிட்டிங் கார்டை எடுத்துகிட்டு கேரளாவுக்கு போகிறாரு. அங்கே போனால் மாந்திரிகவாதிகள் எல்லாம் பூஜையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஈடுபட்டுட்டு இருக்கக்குள்ளே இவர் அங்கே போயிட்டு இந்த மாதிரி விசிட்டிங் கார்டை காமிச்சு என்ன அவர் கொல்லிமலையிலேருந்து அமுச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பணத்தை வாங்கிட்டு குட்டிச்சாத்தானை எடுத்து அவர் கையில் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து நீ வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நீ இல்லாத காலகட்டத்தில் உன்னோட குழந்தைங்களோ இல்லை உன்னோட மனைவியோ இதை எடுத்து வழிபடணும், இதை தவறாமல் பண்ணு அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி தான் அந்த குட்டிச்சாத்தான் பொம்மையை வந்து கையில் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த அண்ணாவும் ரொம்ப சந்தோஷத்தில் அதை வாங்கிட்டு வந்து கொல்லிமலையில் இருக்க அவர்கிட்டையும் காமிச்சிட்டு அங்கேருந்து ஆசீர்வாதம், ஏன்னா அவர் தானே குரு, அங்கேருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த குட்டிச்சாத்தான் எடுத்துகிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு போகிறாரு. சொந்த ஊருக்கு போய் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே வாக்கு சொல்கிறாரு, அதை பழிக்க வைக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் என்ன சொன்னாலும் அது நடக்குது. அவர்கிட்ட வந்துட்டு போனாலே ஒரு நல்ல வைப் இருக்குன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக அவரை பார்க்குறதுக்கு வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் ஃபஸ்ட்டு அந்த கிராமத்தில் இருந்தப்போ ஒரு அக்கா கல்யாணம் முடிச்சு வந்தப்போ அவங்க மேலே இவர் ஆசைப்பட்டார்ல, அந்த அக்காவோட கணவர் மணிகண்டன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி அவன் வந்து நல்லா சாமியார் ஆயிட்டான், அவன் என்ன சொன்னாலும் பழிக்குதுன்னு சொல்கிறாங்க, நம்ம ஒரு எட்டு அவன்கிட்ட போய் குறி கேட்டுட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அக்காவும் சொல்கிறாங்க, சரி போகலாங்க அப்படின்னு. அந்த மந்திரவாதிக்கு இவங்கள பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவன் வந்து இந்த ஒரு தருணத்துக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். இன்னொன்று, இந்த அக்காவை அடையணுன்றதுக்காக தான் இந்த மாந்திரிக வித்தையை கற்றுக்கிட்டு வந்தான். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க அங்கே போன உடனே அதுக்கு அவன் சொல்கிறான், ஒரு சின்ன பூஜை இருக்குது, அந்த பூஜையை பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிரும், ஸோ நீங்கள் வந்து இன்ன தேதியில் இன்ன நாளில் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரான். அன்றைய நாளும் அவங்க வந்து, அதாவது இவர் குறிப்பிச்சு கொடுத்த அந்த தேதியில் அவங்க திரும்பவும் வராங்க. வரும்போது கணவர் வந்து இந்த பூஜையை பார்க்கக்கூடாது, நீங்கள் வந்து வெளியில் வெயிட் பண்ணுங்கள், நான் இந்த பூஜையை முடிச்சுட்டு உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்காவை மட்டும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறான்.
போனதுக்கப்புறம் அங்கே ஏதோ ஒரு மந்திர வார்த்தைகளை சொல்கிறான். அந்த அக்காவுக்கு தன்னோட சுயநினைவு இழந்து அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அக்காவோட நகங்களும் அந்த அக்காவோட முடிகளும் அவன் எடுத்துக்கிறான். இன்னொன்று, அவங்க வீட்டுக்குள்ளார, அதாவது அந்த மந்திரவாதி வீட்டுக்குள்ளார வரக்குள்ள அவன் வாசலில் மணல்லாம் கொட்டி வச்சிருக்கிறான். அந்த மணலில் இந்த அக்காவோட கால் பாதத்தோட மண்ணை மட்டும் அவனோட அசிஸ்டண்ட்டை வச்சு தனியாக எடுத்துருக்கிறான். இப்படியெல்லாம் இவன் வந்து அவங்கள செய்வனை வச்சு வசியப்படுத்துறதுக்காக எல்லா பொருட்களையும் எடுத்திருக்கான். அதுக்கப்புறம் அவங்களோட கணவரை வர சொல்லி பூஜை முடிஞ்சது, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றான். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் விட்டு 3வது நாள் நைட்டு அந்த அக்கா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, தன்னோட காலில் இருக்க கொலுசை வந்து கலட்டுறாங்க. கலட்டி தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நேராக நடந்து அந்த மந்திரவாதி வீட்டுக்கு போகிறாங்க. 3வது நாள், அதாவது அன்னைக்கு வந்து மந்திரவாதியை பார்க்குறது அது ஃபஸ்ட் நாள். அப்போ கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா மந்திரவாதி கூட இவங்க நார்மலாக சகஜமாக எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி கணவன் மனைவி மாதிரி பேசிக்கிறாங்க. பேசிட்டு ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளார, அதாவது இப்போ ஒரு 12 மணிக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு 2 மணிக்கு திரும்ப தன்னோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படியே தொடர்ந்து ஒரு வாரமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மணிகண்டன் அண்ணா வந்து நைட்டு தூங்கினதுக்கப்புறம் தானே போகிறாங்க. மணிகண்டன் அண்ணா ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து அப்போ தான் படுத்திருக்காரு. அவர் படுத்ததை கூட கவனிக்காமல் இந்த அக்கா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, டக்குன்னு எழுந்து உட்காந்துருக்காங்க. அப்போ மணிகண்டன் அண்ணா வந்து யோசிக்கிறார், என்ன பண்ணுறா இவ இப்படி. அந்த அக்கா தன்னோட காலில் இருக்க அந்த கொலுசை கலட்டி தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட கதவை திறக்கிறதுக்குள்ளே இந்த அண்ணாவும் அலர்ட் ஆகிட்டாரு. அந்த அக்கா பின்னாடியே போகிறாரு. அவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்க்குறதுக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா அந்த அக்கா வந்து அந்த மந்திரவாதி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அந்த மணிகண்டன், அதாவது அந்த அக்காவோட கணவர் மணிகண்டன், அந்த அண்ணாவும் அந்த அக்காவை ஃபாலோ பண்ணிவிட்டு பின்னாடியே போகிறாங்க. இவங்க போகிறதுக்குள்ளே டக்குன்னு அவங்க வந்து அந்த மந்திரவாதி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்றாங்க. உள்ளே போயிட்டு கதவையும் சாத்திக்கிறாங்க. பிறகு பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளார கணவன் மனைவி பேசுகிற மாதிரியும் அவங்க வந்து ஒரு உடலுறவு கொண்டா என்ன மாதிரி சத்தங்கள் வருமோ அந்த மாதிரி அந்த மந்திரவாதி குரல்லையும் இந்த அக்காவோட குரல்லையும் சத்தங்கள் கேட்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாத மணிகண்டன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா டம்மு டம்முன்னு கதவை அடிக்கிறாரு. உடனே அலாட்டான இந்த மந்திரவாதி என்ன பண்ணுறான் அப்படின்னா டக்குன்னு கதவை திறந்துட்டு ஒரு பூஜை இருந்தது, அது வந்து உங்களுக்கு தெரியாமல் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரவாதி சமாளிக்கிறான். பட் இருந்தாலும் இந்த மணிகண்டன் அண்ணாக்கு வந்து அப்போ நம்ம கேட்ட சத்தங்கள் எல்லாம் பொய்யா அப்படின்ட்டு தன்னோட மனைவியை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு மறுநாள் காலையில் சாப்பிடும்போது சொல்கிறாரு, இனிமேல் அந்த மந்திரவாதி வீட்டுக்கு போகாத, எனக்கு சரின்னு படலை, அவன் ரொம்ப தப்பு பண்ணுறான், அவன் கெட்டவன் போல அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறார். உடனே அந்த அக்கா அதுக்கு கோவப்பட்டு, அப்படி ஒன்றும் இல்லை, அவர் நல்லவர் தான், நீங்கள் சாப்பிட்டுட்டு எழுந்து போங்க முதல்ல அப்படின்னு அந்த அக்கா கோவப்பட்டு பேசுகிறாங்க. அப்போ இந்த அண்ணா வந்து யோசிக்கிறார், எப்பவும் நம்மக்கிட்ட இவ்வளோ கோவப்பட மாட்டாள், இப்போ ஏன் இப்படி கோவப்படுறா அப்படின்னு. ஆனால் அந்த அக்கா கோவப்படுறதுலேருந்து அந்த அக்கா நடந்துக்கிற விதங்கள் எல்லாமே அந்த குட்டி சாத்தானோட செயல்களால் மட்டும்தான். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மணிகண்டன் அண்ணா வேலைக்கு போயிட்டு வர்றாரு. வந்ததுக்கப்புறம் பகலில் ஃபுல்லும் அந்த அக்கா வந்து மந்திரவாதி வீட்டில் தான் இருக்காங்க. மணிகண்டன் அண்ணா வரக்குள்ளே மட்டும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இது அந்த தெருவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
தெரிஞ்சாலும் யாரும் இதை மணிகண்டன் கிட்ட சொல்லலை. ஏன்னா இவன் ஒரு மந்திரவாதி, தனக்கும் ஏதாவது பண்ணிடுவான் அப்படின்ற ஒரு பயத்தால் யாரும் அதை வெளிப்படுத்திக்கலை. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் வச்சிருக்க குட்டிச்சாத்தானுக்கு வந்து அவன் சரியாக வேலை கொடுக்காதனால குட்டிச்சாத்தான் வந்து இவனை தூங்க விடாமல் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, தன்னோட மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மூட்டை பொறிகளை கீழே கொட்டி எத்தனை இருக்குன்னு எண்ணிட்டு அதை ஒன்று ஒன்றா சாப்பிடு, சாப்பிட்டுட்டு அப்புறம் என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி மேலே விட்டுறான். பக்கத்து வீட்டுக்காரவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளே ஒரே வேக்காடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே வராங்க. அப்போ பார்த்தா ஒரு உருவம் வந்து நீண்ட முடிகளை கொண்ட ஒரு கருப்பு உருவம் வந்து பொரிய ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயந்து திரும்ப வீட்டுக்குள்ளாரையே போயிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மணிகண்டன் அண்ணாவை வந்து பைத்தியமாக்கி அந்த ஊர்லேயே அவராக தூக்கு போட்டு இறந்து போகிற மாதிரி இந்த மந்திரவாதி செட் பண்ணிட்டான். ரெடி பண்ணனால அவரும் தூக்கு போட்டு இறந்தும் போயிட்டார். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பொண்ணும் இந்த மந்திரவாதியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வெளியில் ஏதாவது ஒரு ஊரில் போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகும்போது இவன் யோசிக்கிறான், சாத்தானுக்கு வந்து நம்ம வேலை கொடுக்கல அப்படின்னா நம்ம வம்சமே அழிஞ்சு போயிடும், ஸோ இதுக்கு ஏதாவது வேலை கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு 30 மணல் மூட்டைகளை கொண்டு வந்து தரையில் கொட்டிட்டு இந்த மண்களை வந்து கல்களை வந்து தனித்தனியாக பிரித்து ஒன்று ஒன்றா எண்ணி திரும்ப அந்த சாக்கில் போட்டு கட்டு, அதுக்குள்ளார நான் வந்துடுவேன் அப்படின்னு வேலை கொடுத்துட்டு கிளம்பி போகிறான். போகிறவன் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆக்சிடெண்ட்டில் அவங்க 2 பேருமே இறந்து போயிடுறாங்க. அதாவது அந்த மணிகண்டனோட மனைவியும் மந்திரவாதியும் இறந்து போயிடுறாங்க. இந்த குட்டிச்சாத்தானை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அந்த வீட்டையே இந்த குட்டிச்சாத்தான் ஆட்கொண்டுருச்சு. இந்த சாத்தானுக்கு சரியாக வேலை கொடுக்க ஆள் இல்லாதனால இந்த சாத்தான் வந்து நைட்டு நேரங்களில் கதறி அழுகிறதாவும் ஒரு மிருகங்கள் வந்து உருமுற மாதிரியும் சத்தம் கேட்குதுன்னு அந்த பக்கத்து வீட்டாரனால சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேலே பக்கத்து வீட்லேயும் தொந்தரவு பண்ண ஆரம்பித்தனால அவங்களாம் அந்த தெருவை காலி பண்ணி வேறு ஊருக்கு போயிட்டதாகவும் சொல்லப்படுது. இதில் என்னோடய கருத்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நீ மந்திரங்களை கற்றுக்கிட்டு வந்த மந்திரவாதியாகவும் ஆகிட்ட, குட்டிச்சாத்தானையும் வச்சு நீ வேலை வாங்கிட்டு இருக்க அப்படின்னா, நீ வந்து உன்னோட தொழிலில் மேலும் மேலும் வளர்றது, அதாவது வளர்ந்து வந்து காசு பணங்களை சம்பாரித்து நீ 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு நீ வந்திருக்கலாம். அல்லது நீ வந்து மாந்திரீகங்களை 4 பேருக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரியும் வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு பொண்ணு மேலே ஆசைப்பட்டு நீயும் அழிஞ்சு போயிட்ட. அந்த சாத்தானுக்கும் வேலை இல்லை, அந்த கணவரும் தூக்கு போட்டு இறந்து போயிட்டார், அந்த பொண்ணும் செத்து போச்சு. ஒருவேளை இந்த மந்திரவாதி வந்து அவங்க லைஃப்பில் வராமல் இருந்திருந்தால் குழந்தைகளே இல்லாட்டானாலும் அவங்க 2 பேரும் ஹாப்பியாக தான் இருந்திருப்பாங்க. இந்த ஆள் நுழைஞ்சு தான் அவங்க ஃபேமிலியே வேஸ்ட் பண்ணிட்டான். ஓகே காய்ஸ், இதோட இந்த பதிவு முடியுது. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.